Next, G S E N relation of D N R E.
புதுசாக லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். New ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு A to Z வந்து இந்த குப்தர்னுடைய இருக்கிறதுலே ஹிஸ்டரியில் இம்பார்ட்டண்டான டாபிக் வந்து இந்த குப்தர்னுடைய காலம். ஓகே, ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான சில பாயிண்ட்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இதில் யாராவது புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Most important question. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எதுல எல்லாம் இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த குப்தர்னா என்ன, அந்த குப்த பேரரசுனா என்ன அப்படிங்கிறது ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் யாராவது ஃபர்ஸ்ட் வந்து அந்த குப்தர்னுடைய வரலாறை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதாவது குப்த வரலாறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து குப்த பேரரசுன்னு பார்த்தீங்கன்னா பண்டைய கால ஒரு பேரரசு ஆகும். ஓகேவா? குப்தர் கால வரலாற்றுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டைய கால ஒரு பேரரசு. இதனுடைய ஆரம்ப காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு. ஓகேவா? 4ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்ப நூற்றாண்டு அப்படின்னு பார்க்கும்போது இது எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டு வரை நிலைநிறுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா உச்ச வட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக நம்ம சொல்லும்போது 319ல இருந்து 467 வரை இந்திய துணை கண்டத்தை உள்ளிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குப்த பேரரசு அப்படிங்கிறது வந்து ஒரு பண்டைய கால இந்திய பேரரசு. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல, பெரிய ஊர் அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு முதல்ல 6ஆம் நூற்றாண்டு வரை இருந்தது, நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. தோராயமா நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 319ல இருந்து 467 வரை பெரும்பாலாக இந்திய துணை கண்டத்துல வந்து உள்ளடக்கி இருந்தது அப்படின்னு சொல்லப்படுறாங்க குப்தர் காலம். ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான சில, அதாவது குப்த பேரரசுல வந்து பாத்தீங்கன்னா 300 இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. 319ல இருந்து 467 வரை எந்தெந்த நாடு இருந்தது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதாவது ஒரு தோராயமா தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து குப்த பேரரசுல வந்து ஒரு பெரிய ஊருக்கும் அந்த இருக்கிற சின்ன ஊருக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாருங்க, குப்தா எம்பையர் மெயினான ஏரியால வந்து இருக்கு பாருங்க. ஓகேயா? மெயினான இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, சாசானிய பேரரசு. சாசானிய பேரரசு இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திகர். ஓகே, மத்திகர். இது இடையில வந்து பாத்தீங்கன்னா பிரயாகா. என்ன இருக்கு? பிரயாகா. குப்த எம்பையர்ல பிரயாகா அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. இதுல வந்து பாருங்க, மோஸ்ட்லி இது வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா யோசோப் ஏ ஸ்வத்துபெக்.
ஓகேவா? இதனுடைய வரலாற்றைப்படி கூறும்போது, அதாவது 420ல வந்து சமகால அரசியல்களுடன் வந்து பேராசிரியரின் நிலை பத்தி குறிப்பிடப்படுது. இதனுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலை வந்து பேரரசு, தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா பாடாலிபுத்திரம் அயோத்தியில இருக்கு. பாடாலிபுத்திரம் அயோத்தியில. பேசப்பட்ட மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமக்கிருதம். இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய மொழி மற்றும் கல்வி மொழியை சார்ந்தது. இலக்கியம் மற்றும் கல்வி மொழிகளை சார்ந்தது. பேசப்பட்ட மொழிகள் என்னென்ன அப்படிங்கிறது 1 மார்க்ல கேட்பாங்க. என்ன மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமக்கிருதமும் இலக்கியம் மற்றும் கல்வி மொழி. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரகாகிருதம் அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்கு மொழி. பிரகாகிருதம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு மொழி. இதனுடைய சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமயம், பௌத்தம், சமணம். ஓகேவா? பௌத்தம், சமணம். இதனுடைய மக்கள் தொகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் முதல் அதிகமா இருக்கு. அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியரசு. ஓகேவா? அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும்போது முடியரசு. பேரரசர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240ல இருந்து 280 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர் இருந்தாங்க. 280ல இருந்து 319 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடோர் கஜன். கடோர் கஜன் அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. 320ல இருந்து 335 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர். 335ல இருந்து 375 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். ஓகேவா? சமுத்திரகுப்தர். 375ல இருந்து 415 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இருந்து 455 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தர். 455ல இருந்து 467 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர். 467ல இருந்து 473 வரைக்கும் புருகுப்தர். புருகுப்தர் அப்படின்னு இருந்தாங்க. அடுத்தது வந்து பாருங்க, 476 டு 495 வரைக்கும் புத்தகுப்தர் இருந்தாங்க. யாரு? புத்தகுப்தர். அதுக்கப்புறம் 540ல இருந்து 550 வரைக்கும் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர். யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர். அடுத்தது 550ல வந்து பார்த்தீங்கன்னா பானுகுப்தர். 550ல பானுகுப்தர். ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான பாயிண்ட். இதனுடைய வரலாற்று சகாப்தம் அப்படின்னு பார்க்கும்போது பண்டைய கால இந்தியா. பண்டைய கால இந்தியான்னு சொல்லப்படுறாங்க. தொடக்கம் வந்து எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள்ல பெரிய ஊர்கள்ல வந்து 319ல இருந்து 550 வரைக்கும் ஆரம்பிச்சிச்சு. இதனுடைய பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 மதிப்பீடு.
400 மதிப்பீடு உச்சபட்ச பரப்பளவின்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து பாருங்க 35 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும். அதே வந்து உச்சபட்ச பரப்பளவுல வந்து பார்த்தீங்கன்னா, 14 லட்சத்துக்கு மேற்பட்ட ஸ்கொயர் ஃபீட்ல வந்து கட்டியிருக்காங்க. 440 மதிப்பீடுல வந்து பார்த்தீங்கன்னா, 25 லட்சம் கிலோமீட்டரும், உச்சபட்ச பரப்பளவுல வந்து பார்த்தீங்கன்னா, 97 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து குறைந்தபட்ச மதிப்பீடு சொல்லப்படுறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். இதுல உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸ்ரீகுப்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய குப்த பேரரசுகள் வந்து பாருங்க, கிபி 320ல இருந்து 550 வரைக்கும் எதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கு. ஓகேவா? ஸ்ரீகுப்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 240ல இருந்து 280, கடோர்கஜன் அப்படிங்கிறது வந்து 280ல இருந்து 319, முதலாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 320 டு 335, சமுத்திரகுப்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 335ல இருந்து 380, ராமகுப்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 380, இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து 380 டு 413, 415 வரைக்கும் அவங்க இருந்தாங்க. ஸ்கந்தகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா 455 டு 467, புரூகுப்தர் அப்படிங்கிறவர் வந்து 467ல இருந்து 473, இரண்டாம் குமாரகுப்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 473ல இருந்து 476, புத்தகுப்தர் வந்து 476 டு 95, நரசிம்மகுப்தர் வந்து 495, மூன்றாம் குமாரகுப்தர், விஷ்ணுகுப்தர் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா 540ல இருந்து 550. அடுத்தது வைன்யகுப்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550. ஓகேவா? இதுதான் வந்து குப்தர்னுடைய வாழ்ந்த காலம், அதனுடைய பேரரசுகள் எந்தெந்த ஆண்டு எது எது பண்ணாங்க அப்படிங்கிறது தான். இதனுடைய பிடிஎஃப் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல, நம்ம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் பிடிஎஃப் வேணும் அப்படின்னாலும் நீங்க அதன் பேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? Okay, thank you.